ண்ணாடா வந்தோலிங் வந்து

comfortably месяц. One input sniff możesz gaan? kommt die furore. VII�� Sapkari logisch. Vandalen fokus. Vandalen fokus. WeILEN was Lust. Irantjawan வணக்கம் வணக்கம் ஒரு மவுன ஒண்ணுல அம்மா வா வா அப்படியே வாமாங்க ஒண்ணுல ஒண்ணுல சும்மா அப்படியே பாத்து போலாம் அண்ணா அண்ணா ஆ ஆ அண்ணாங்க கொள்ளாம போயி அப்பா ஏஜென்ட் பண்ணங்களா அப்படியே வந்து நம்ம வரல மாட்டேடி ஆ சரிங்க நான் வந்து அந்த பக்கம் நான் அப்பா கூட தெரியல ரொம்ப அந்த எல்லாம் எங்க பேர் நான் ஜெபம் 뭐라? <목소리도> 면1

ஆவஸ் ஒருेंद्रीय அதிகாரியின जरिये எல்லாமே எல்லாம் ஓடதே கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இதன்காதான் கர மாதிரி போகுது வருமானம் இல்ல வருமானம் வந்து மார்க்கெட் இது அதோட பெரிய மார்க்கெட் நம்பிட்டு இருக்கீங்க சார் 30 40 சார் சார்

எங்க அப்பா மட்டும் இல்ல எங்க அத்தை எங்க மாமா எங்க பாட்டி எங்க குடும்பத்தில் மட்டும் நாலு பேர் சிக்கிறாங்க எங்க குடும்பத்தில் மட்டும் நாலு பேர் சேர்க்கலாம் இன்னும் எத்தனை பேருன்னு கணக்கு வரல இன்னும் இப்ப நாலு பேரும் தூக்கிட்டு போயிருக்காங்க காலையில் ஒரு அஞ்சு பேர் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு சார்மண் நாளுக்கு முன்னாடி சார் அதோ செல்லுது அதுக்குள்ள வந்துருச்சு இப்போ வந்துருச்சு இங்க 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 வந்துருச்சு लेर आए हैं हमने ठीक है देखिए हॉस्पिटल के पर हॉस्पिटल और मेहमानों के पास पहले से ही अपने की पड़े नीचे वो थोड़ा मना हां